வணக்கம் நேர்களே, இன்றைய வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது முகமாத்து வசியம்.
வசியம். இந்த முகமாத்து வசியத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னா, ஒரு நபர் வந்து ரொம்ப ஒருத்தருக்கு பிடிச்சவங்களா இருப்பாங்க. அந்த பிடிச்சமான நபராக இருக்கக்கூடியவரை குறிப்பிட்ட நபரோட மனசுலேருந்து மறக்கடிக்கக்கூடியது தான் இந்த முகமாத்து. மேற்கொண்டு ஒரு நபருக்கு ஒருத்தரை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கக்கூடிய நபரை இவங்களோட மனசுக்குள்ள ரொம்ப பிடிச்ச நபராக மாற்றி வைக்கக்கூடிய ஒரு முறை தான் முகமாத்து வசியம். பிடிக்காத நபரை வந்து பிடிக்க வைக்கிறதும், பிடிச்ச நபரை வந்து மறக்கடிக்கிறதும், பிடிக்காம போக வைக்கிறதும் தான் இந்த தாந்திரிகத்தோட ஒரு சக்தி. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் ஆணுக்கும் பண்ணலாம், பெண்ணுக்கும் பண்ணலாம். ஒருத்தர் வந்து மறக்கடிக்கணும் சொன்னாக்க, அதாவது செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் வந்து இந்த தாந்திரிக முறையை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை மேற்கொண்டு வசிய ஒருத்தர் வந்து வசியப்படுத்தணும், ஒருத்தர் மேலே இவங்களை வந்து பிரியமாக்கணும்னா புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் இந்த விஷயத்தை நம்ம வசிய காரியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்துறதுக்கு என்ன நம்ம பொருட்கள் சேகரிக்கணும்னா, கருங்கோழி முட்டை இருக்குல்ல, கருங்கோழி முட்டையை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வெண்கடுகு இருக்குல்ல, வெண்கடுகு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல மிளகு இதை எடுத்துக்கோங்க. அதாவது ஒவ்வொரு கைப்பிடி இருந்தால் போதும். பல்லி மட்டும் ஒரு நாலு பல்லி முட்டை இருந்தால் போதும். இந்த கருங்கோழி முட்டையில் இருக்கக்கூடிய கருவை வந்து வெளியே கொட்டிடணும். அது முட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திரவத்தையும் கருவையும் வெளியே கொட்டிடணும். லைட்டாக சின்னதாக ஓட்டை போட்டு வெளியே வந்து கொட்டிட்டு அதுக்குள்ளே இந்த பள்ளி முட்டையும் வெண்கடுகு நல்ல மிளகு இது மூணுத்தையும் வந்து கொட்டிக்கணும். நல்லா அந்த முட்டை வந்து ரொம்ப அளவுக்கு கொட்டிக்கணும். சரியா? கொட்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தேன் மெழுகு இருக்குல்ல, நாட்டு மருந்து கடையில் தேன் மிளகு கிடைக்கும். தேன் மிளகு வாங்கிட்டு வந்து அது காய்ச்சி இந்த ஹோல்ஸில் வந்து விட்டு மூடிக்கிங்க. இந்த ஹோல்ஸை வந்து மூடிக்கிங்க. மூடிக்கிட்டு இதுக்கு மந்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாது, சின்ன தாந்திரிகம் தான். இந்த பெண் வந்து இவங்களை வந்து மறக்கணும், இவங்கள்ட்ட பிரிஞ்சு வரணும், அவங்கள நேரில் பார்த்தாலும் யார் என்ன எது தெரியாத அளவுக்கு வெறுத்து ஒதுக்கணும், அந்த நபரை வெ வெறுத்து ஒதுக்கணும் சொல்லிட்டு நீங்கள் மனசார நினச்சி அந்த முட்டையை கையில் வச்சுக்கிட்டு மனசார நினச்சி சாமியை வேண்டி அவங்க நடக்கக்கூடிய ஒரு நடப்பாதையில் புதைச்சி வச்சா போதும். புதைச்சி வச்சுட்டு அடுத்து வந்து ஒருத்தர் வசியம் ஆகணுன்னாக்க இந்த நான் இந்த பெண் வந்து இந்த ஆண் வந்து இந்த பெண்ணோ ஆணோ இவங்க வந்து இன்னார் மேலே வசியம் ஆகணும், இவங்க மேலே எப்பயுமே பிரியமாக இருக்கணும், இவங்க மேலே மட்டும்தான் இவங்களோட பேச்சுக்கு மட்டும்தான் கட்டுப்படணும், இவங்களோட வார்த்தையை வந்து தட்டாமல் கேட்டு நடக்கணும், வேறு யாரோட பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் மனசார நினச்சி அவங்களோட நடக்கக்கூடிய வழியில் புதைச்சி வச்சாலே போதும். ஒரு ஏழு நாட்கள்லையோ அல்லது ஒரு இருபத்தி ஒரு நாட்கள்லையோ அவங்க இந்த குறிப்பிட்ட விஷயத்தை வந்து உள்வாங்கிக்குவாங்க. சரியா? இந்த குறிப்பிட்ட விஷயத்தை உள்வாங்கிக்குவாங்கன்னாக்கா நீங்கள் எந்த காரியத்துக்காக இந்த விஷயத்தை வந்து பண்ணீங்களோ அந்த காரியத்துக்கு உண்டான பலன்கள் அந்த நாட்களுக்குள்ளே இவங்ககிட்ட பிரதிபலிக்கும். என்னையுமே பேசாத நபர்கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக பழக்க வகை பழக்க வழக்கங்கள் ஏற்படும். சரியா? இது வந்து என்ன மாதிரி ஒரு விஷயத்தில் அடங்குதுன்னா ஒரு பூமி தத்துவத்தில் அடங்குது இல்லையா? பூமி வந்து ஒரு பூதம், பிரபஞ்ச சக்தியில் ஒரு சக்தி பூமி இல்லையா? அந்த பூமியில் வந்து நம்ம இந்த விஷயத்தை நம்ம செஞ்சு புதைச்சி வைக்கிறதுனால அந்த பிரபஞ்சத்தோட சக்திகள் இதுக்குள்ளெல்லாம் இறங்கி நம்ம என்ன விஷயத்துக்காக இந்த காரியத்தை செஞ்சோமோ அந்த காரியத்தை வந்து பிரபஞ்ச சக்தியோட கலந்து விரைவிலேயே நம்மளுக்கு இந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சரிங்களா? என்ன எப்படி நடந்துடும் எப்படி சாதியனாலும் நினைக்காதீங்க. ஒரு காரியத்தை ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அந்த காரியத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம வந்து சொல்கிறோம். நம்மளா வந்து ஒரு விஷயத்தை வந்து கவி கட்டிக்கிட்டாலும் எதுவும் சொல்ல கிடையாது. ஏட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரியா? அதனால் இந்த முறையாகப்பட்டது முகமாத்து வசியம். எந்த ஒரு யாருக்கு எந்த ஒரு சந்தேகங்களும் வராமல் இந்த கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, விபூதி, மஞ்சள் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் எடுக்காமல் நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வகையில் வந்து பார்த்து சொல்லியிருக்கேன். இந்த முறையை வந்து பயன்படுத்திங்க. எதுனா சந்தேகம்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லுங்கள். சரிங்களா? உங்களுக்கான விஷயங்களை நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? கருங்கோழி முட்டை பொதுவாகவே மாந்திரிக சக்தி நிறைஞ்சது. அந்த கருங்கோழி முட்டை கிடைக்கல, வேறு என்ன செய்யலான்னாக்கா நாட்டுக்கோழி முட்டையை கூட எடுத்துக்கங்க. பாய்லர் கோழி முட்டை தேவையில்லை, அதில் வந்து சக்தி கிடையாது. நாட்டுக்கோழியை கூட எடுத்துக்கங்க.
சரிங்களா? கரு முடிஞ்சால் கருங்கோழி முட்டையை கொஞ்சம் கொஞ்சம் தேடி எடுத்து அதை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும், நல்ல பலன் கொடுக்குற வகையில் அமையும். சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வியூஸ் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்குது. வீடியோ போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல்களில் மனமாகப்பட்டது போய்கிட்டு இருக்குது. உங்களோட கையில் தான் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுற ஒரு வாய்ப்புகள். சரிங்களா? அதனால் மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.